உண்ணாமலை உமையாளோடும் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்த்தன அறிவிதிரல் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் வருமே என்று திருவண்ணாமலையில் வீற்றிருக்கக்கூடிய அந்த திருவண்ணாமலை அண்ணாமலையாரை போற்றி புகழ்கின்ற பாடல்களை நாம் பலவற்றை கேட்டிருக்கின்றோம். திருவண்ணாமலை என்றதும் நம்முடைய நினைவுக்கு வருவது உண்ணாமலை உடனாகிய திரு அண்ணாமலையார் வீற்றிருக்கக்கூடிய அந்த திருவண்ணாமலை தலம்தான். உலக பிரசித்தி பெற்ற அந்த தலம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பதற்கு காலம் காலமாக ஆன்மீக அன்பர்களும் புராண இதிகாச காலங்களில் சொல்லப்பட்ட செய்திகளும் பலவும் உண்டு. அதை பற்றி நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் இல்லையா நேயர்களே? நம்முடைய முத்தமிழ் பார்வை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக முதல் முறையாக உங்களை ஒரு ஆன்மீக தலத்திற்கு அழைத்துச் செல்ல இருக்கின்றோம். வாருங்கள், அண்ணாமலையார் வீற்றிருக்கக்கூடிய திருவண்ணாமலை தலத்திற்கு நாம் செல்லுவோம். திருவண்ணாமலை என்று சொன்னதும் எல்லோருடைய நினைவுக்கு வருவது கார்த்திகை மாதத்தில் திருக்கார்த்திகை திருநாள் என்று ஏற்றப்படுகின்ற தீப பெருவிழா. அது உலக பிரசித்தி பெற்றது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அப்படிப்பட்ட அந்த தலத்திற்கு ஆன்மீக அன்பர்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்கின்றார்கள்? தேடிச் சென்று திருந்தடி ஏத்துமின் நாடி வந்தவர் நன்மையுட்மாக்கொள்வர், ஆடி பாடி என் அண்ணாமலை கைதொழ ஓடிப்போம் நமதுள் வினைகளே என்று அப்பர் பெருமான் சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட அந்த ஆன்மீக திருத்தலத்தினுடைய பெருமைகள் என்ன? நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்லி இருக்கின்றார்கள்? ஆன்மீகத்தின் மூலமாக அதை இன்றளவும் போற்றி புகழுகின்ற காரணங்கள் என்ன? அத்தனை சிறப்புகளை இந்த அண்ணாமலை தன்னகத்தே வைத்துள்ளது என்பதுதானே சிறப்பு. சைவத்தின் முதல் தலம், நினைத்தாலே முக்தி தரும் தலம், பஞ்சபூத தலங்களில் அக்கினி தலம், 6 ஆதார தலங்களில் மணிபூரக தலம், தமிழகத்தில் இரண்டாவது பெரிய ராஜகோபுரம் உள்ள தலம், பிரம்மாவும் விஷ்ணுவும் துர்க்கையும் தவம் இருந்த தலம், மகிஷாசுரனை துர்க்கை அழித்த தலம், அம்மனுக்கு இடப்பாகத்தை அளித்து அர்த்தநாரீஸ்வரராக ஈசன் காட்சியளித்த தலம், அருணகிரிநாதர் அவதரித்த தலம், முருகன் அவருக்கு காட்சியளித்து ஆட்கொண்ட தலம், திருப்புகழின் முதல் பாடல் பாடப்பட்ட தலம், திருவெம்பாவை பாடப்பட்ட தலம், சமயக்குறவர் நால்வராலும் போற்றி பாடப்பட்ட தலம், தீவினைகளை தன் ஞானத்தீயிலிட்டு அழிக்கும் தலம், யுகம் யுகமாக அழியாது நிற்கும் தலம் என்றெல்லாம் அருணாசலத்தின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட இந்த ஆன்மீக தலத்திற்கு எத்தனையோ புராண இதிகாச காலங்களில் சொல்லப்பட்ட செய்திகள் எல்லாம் நம்மை வியக்க வைக்கின்றன. நீங்கள் பார்க்கின்ற இந்த அற்புதமான இந்த மலை அண்ணாமலையாகவே காட்சி தருகின்ற மலை என்றுதான் எல்லோராலும் போற்றப்படுகின்றது. எல்லோரும் ஆலயத்திற்குள் சென்று இறைவனை வழிபட முடியாதவர்கள் இந்த மலையே சிவனாக வீற்றிருக்கின்றார், இந்த மலையே அண்ணாமலையாக இருக்கின்றார் என்றுதான் இந்த மலையை சுற்றி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திங்களில் மலைவலம் வந்து அந்த இறைவனை வணங்கி செல்லுகின்றார்கள். அருணாச்சலத்தின் பெருமைகளை சொல்லுகின்ற போது புண்ணிய தலங்களிலெல்லாம் சிறந்தது அருணாச்சலமே, அதுவே சிவனின் இதயமாகவும் அதுவே சிவமாகவும் விளங்குகிறது என்று உத்தரகாண்டத்தில் சொல்லப்படுகின்ற செய்தியாக காணப்பட முடிகின்றது. அது மட்டுமல்ல, அளவற்ற அக்னி வடிவமாக நான் இந்த உலகை ரட்சிப்பதற்காகவே குளிர்ந்து கல் மலையாகி இருக்கின்றேன். என்னை வழிபடுவோருக்கு, வலம் வந்து வணங்குவோருக்கும் எண்ணில்லா தன தானிய லாபம் கிட்டும் நிலையான வாழ்க்கை அமையும் என்று பூர்வகாண்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அருண வடிவ ஆதலினால் அருணகிரி எனும் ஒரு பேர் அதனை ஓர்கால் தரணியிலே உரைத்தவர்க்கு முக்கோடு அஞ்செழுத்து உச்சரித்ததாம் என்று திருமலை சுருக்கத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக இத்தனை சிறப்புகளை இந்த மலை வீற்றிருக்கக்கூடிய இந்த திருத்தலம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால்தான் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் மலைவலம் வந்து பக்தர்கள் இறைவனை வணங்கி அருள் பெற்று செல்லுகின்றார்கள் என்பதுதான் கண்கொள்ளா காட்சியாக நாம் ஒவ்வொரு மாதமும் காண முடிகின்றது. உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு கதைதான், எல்லோரும் அறிந்த செய்திதான், உங்கள் அனைவருக்கும் தெரிந்த செய்திதான். பிரம்மாவும் விஷ்ணுவும் அடிமுடி காண முடியாத அளவிற்கு இறைவனை கண்டு வியப்புற்ற ஒரு செய்தியை காலம் காலமாக சொல்லுகின்ற செய்தியை நாம் எல்லோரும் படித்திருப்போம், கேட்டிருப்போம், பல ஆன்மீக அன்பர்களும் சொல்ல கேட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த திருத்தலத்தில் இறைவன் ஓங்கி உயரமாக தானே உயர்ந்தவன் என்ற பொருள்படுகின்ற அளவிற்கு தன்னை வியப்பாக ஆழ்த்தி பிரம்மாவும் விஷ்ணுவும் வணங்கி நிற்கக்கூடிய ஒரு காரண தலமாக அமைந்த தலம் இந்த திருவண்ணாமலை தலம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த தலம்தான். அப்படி அவர் காட்சி தந்து எல்லோருக்கும் அருள் புரிந்து அந்த இறைவனே இந்த தலத்திற்கு வருகின்றவர்களுக்கு என்ன கிடைக்கும், என்ன பலன் உண்டு என்பதை அந்த இறைவனே சொல்லப்பட்டதாக அப்படிப்பட்ட அந்த செய்தியை உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்று நினைக்கின்றேன். இறைவன் சொல்லுகின்றார், தம்மை வணங்கி துதித்த அனைவரையும் ஆசீர்வதித்த ஈசன் யாம் இன்று இந்த தலத்தில் நின்று அருள்பாலித்ததால் இன்று முதல் இந்த தலத்தை சுற்றி 3 யோசனை தூரம் வரையிலும் இது தூய்மையான புனித பூமியாக விளங்குவதாகுக என்று சொல்லுகின்றார். மந்திர உபதேசமோ எந்தவித தீட்சையுமோ பெறாமலேயே என் சாயுஜ்யத்தை அவர்கள் அடைவார்களாக என்று ஈசனாகிய என் ஆணை என்று ஈசனே சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கிறது அந்த புராணத்தில். மேலும் அவர் சொல்லுகின்றார், அகண்ட ஒளி வடிவமாக உள்ள இந்த மலை இனிமேல் சிறிய உருவம் கொண்ட மலையாக மாறும். இந்த தலத்தை எப்போதும் நினைப்பவருக்கு பிறவி நோய் நீங்கும். இந்த மலையும் நகரமும் பிரளய காலத்தில் அழிவின்றி நிற்கும். கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை நட்சத்திரத்தில் மலை உச்சியில் ஓர் ஒளியாக காட்சியளிப்போம். அந்த ஒளியைக் கண்டு தொழுவோர் நம் 21 தலைமுறையில் உள்ளவர்க்கும் வீடு பேற்றினை அளிப்பர், அவர்களின் பிறவிப்பிணி அகலும் என்று சொல்லுகின்றார் இறைவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அந்த செய்தியில். ஆக இந்த மலை பிறப்பு இறப்பை நீக்கக்கூடியது. ஆதலால் மலை மருந்து என்றும் சிவப்பு நிறம் உடையதாய் அருணகிரி என்றும் பெயர் பெற்றதாக இருக்கிறது. இந்த மலையின் பெயரினை ஒரு முறை சொல்பவர் திரு ஐந்தெழுத்து மந்திரத்தை 3 கோடி முறை உச்சரித்த பலனை அடைவர் என்று சொல்லி ஆசீர்வதித்து மறைந்தார். தேவாதி தேவர்களும் முனிவர்களும் அருணாச்சலத்தை போற்றி துதித்து வலம் வந்து வணங்கினார் என்று அந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது அந்த செய்தி. ஆக இறைவனே வந்து இந்த மலையை சுற்றி வருபவர்களுக்கு 21 தலைமுறைக்கும் புண்ணியங்கள் கிடைக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கின்ற செய்தி. அது மட்டுமல்ல, அறிவியல் பூர்வமாக இந்த தலத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தி உண்டு. இறைவன் சொல்லுகின்றார், இந்த மலையை சுற்றி வருவர்களுக்கு எந்தவித அழிவின்றும் இருக்கும் இந்த பூமி என்று. ஆனால் 1905ஆம் ஆண்டு டெல்லியில் நடைபெற்ற புவியியல் வல்லுநர்கள் மாநாட்டில் டாக்டர் பீர்பால் சஹானி என்பவர் சொல்லுகின்றார், தட்சிண பூமியில், அதாவது தென் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் 7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை தலம், அதாவது திருவண்ணாமலை என்ற ஒரு மலை இருக்கின்ற காரணத்தினால் அந்த தட்சிண பூமியில் பூகம்பம் என்பது ஒரு காலத்திலும் வராது என்று புவியியல் வல்லுநர் பீர்பால் சஹானி அவர்கள் சொல்லுகின்றார். ஆக ஆன்மீகத்தின் அடிப்படையிலும் அறிவியல் அடிப்படையிலும் இந்த திருவண்ணாமலை தலம் எத்தகைய சிறப்பு வாய்ந்தது என்பது இங்கிருந்து மலையும் மலையை வணங்க வருகின்ற பக்தர்களும் அந்த மலையின் மீது பக்தர்கள் கொண்டிருக்கின்ற ஈடுபாடும் ஒவ்வொரு மாதமும் அவர்கள் வருகின்ற அந்த ஆன்மீகத்தின் பயணமும் எவ்வளவு சிறப்பானது என்பதற்கு நீங்கள் கண்கொள்ளா காட்சியாக பார்க்கின்ற ஒவ்வொரு சிறப்புகளும் இந்த மலைக்கு தன்னகத்தே கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆக நண்பர்களே, இந்த மலை என்பது உலகம் முழுமைக்குமான ஒரு மிகச்சிறந்த ஆன்மீக திருத்தலமாக விளங்குகின்றது என்பதுதான் சிறப்பு. ஆனால் பொதுவாக கார்த்திகை மாதம் என்று சொன்னதும் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத் திருநாள் தான் எல்லோருடைய நினைவுக்கு வரும். அப்படி இந்த திருவண்ணாமலை தீபம் நம்முடைய நினைவுக்கு வருகின்ற பொழுது இடபாகம் தந்த இறைவன் அன்னைக்கு எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கும் இல்லையா? அப்படி அன்னைக்கு ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சியின் காரணத்தினால் அந்த அன்னை சொல்லுகின்றார், எமக்கு ஒளி உருவமாக காட்சி தந்து ஆட்கொண்டது போல் வருடா வருடம் ஒளி உருவாக தோன்றி உலகை உய்விக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ளுகின்றார் அன்னை அவர்கள் இறைவனிடம். அதற்காகத்தான் அருணாச்சல புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி, கார்த்திகைக்கு கார்த்திகை நாள் ஒரு ஜோதி, மலை நுனியில் காட்டா நிற்போம், வாய்த்து வந்த சுடர்கானில் பசிபினி இல்லாது உலகில் மன்னி வாழ்வார், பார்த்தவர்களுக்கும் அருந்தவர்களுக்கும் இடையூறு தவிரும், இது பணிந்தோர் கண்டோர் கோத்திரத்தில் 21 தலைமுறைக்கு முக்தி வரம் கொடுப்போம் என்றார். இது அருணாச்சல புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற செய்தி. ஆக இன்று நீங்கள் காணுகின்ற இந்த அண்ணாமலை திருத்தலத்தினுடைய மகிமை, இதன் மூலம் உங்கள் உள்ளத்தில் ஏற்படுகின்ற மகிழ்ச்சி, அதன் மூலம் உங்களுக்கு இறைவனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும் என்று நாம் நம்புவோம். நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, இந்த அண்ணாமலை போற்றி என்று அண்ணாமலையை வணங்கி போற்றி மகிழ்வோம். மீண்டும் ஒரு ஆன்மீக திருத்தலத்தில் நாம் சந்திப்போம். அதுவரை நம்முடைய முத்தமிழ் பார்வை சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நான் உங்கள் அன்பின் மாங்குடி கே முத்தமிழ் செல்வன். வணக்கம் நண்பர்களே.